போகிறேங்க. ஆன்ல தானே இருக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லிருங்க எல்லாரும்.
ஹாய்.
நாங்கள் 7 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து கூட்டாஞ்சோறு செய்யறேங்க. என்ன செய்ய போகிறோங்கன்னா, ஒவ்வொருத்தர் வீட்டில் இருக்கிறத அவங்கவுங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு ஆள் அரிசி, வெஜிடபிள், பிரியாணி மசாலா, வெங்காயம், தக்காளி, இதில் சிக்கனும் சேர்ந்து பிரியாணியும் மாதிரி வெஜிடபிள் பிரியாணி எதனாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க.
தக்காளி, இதில் தான் செய்கிறது.
இந்த மண் பானையில தான் செய்ய போகிறோம். எப்படி சமைக்கிறதுன்னு அடுப்பு பற்ற வைக்கலாமா? ஸ்டார்ட் பண்ணிருக்குது.
வாங்க போகலாம்.
எங்கள் பான் ஆண்டி தான் இன்னைக்கு சமைக்கிறது. இந்த பக்கம் முகத்தை காட்டுங்க. சட்டியில் பிரியாணி செய்ய போகிறோம்.
எங்கடா
எண்ணெய் ஊற்றுறாங்கோ.
கப்பி என்ன.
ஒரு கப் எண்ணெய். என்றைக்குமே என்னவே வீடியோவில் பார்த்து போர் அடிச்சுட்டுருக்கோம்.
என்ன கொஞ்சம்
இன்றைக்கி எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கரம் மசாலாவை கொட்டிக்கலாம்.
இன்னும் டவுன் பண்ணலாமா ஆண்டி? இது ஆண்டி, இது இன்னும் டவுன் பண்ணலாமா?
இல்லை.
கரம் மசாலா எண்ணெயில் சேர்த்திக்கிறோம். சேர்த்தியாச்சு. பச்சை மிளகா சேர்த்தியாச்சு. நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்த போகிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. சட்டின்றதுனால தீயாது, வணங்கும்.
ஆமாம்,
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும் எல்லாமா?
போட்டுக்கோங்க.
அதுக்கு வைக்கணும்.
இல்லை இல்லை, போட்டுரு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
ஆமாம். ம்
போடுங்க. கொத்தாமல்லி, கருவேப்பிலை, புதினா. புதினா இன்னும் கொஞ்சம் போடுங்க, நல்லா வாசனை கம கமன்னு.
போடுறோமா?
தக்காளி போடுங்கம்மா, ஆனில் தான் இருக்குது.
தேவையான அளவு.
கொஞ்சமாக உப்பு. வேணுன்ற வெஜிடபிள்ஸ் பீன்ஸ், கேரட் ரெண்டும் சேர்த்திருக்குங்க. மீல் மேக்கர், சோயாபீன், சிக்கன் சேர்த்திக்கலாம்.
அவ்வளோதானா?
சிக்கன் போட்டாச்சு. கறி மசாலா,
இப்போ உள்ள போய்.
தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டோம். தம் போடுறதுக்கெல்லாம் அக்கா ஈய பாத்திரம் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம ஈய பாத்திரத்தில் போட்டுக்கலாம்.
சட்டியில் பிடிக்கல, அதனால் டப்ராவில் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அப்போ தான் தம் போடுறதுக்கு எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா தண்ணி கொதித்த பிறகு அரிசி சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அரிசி போட்டுக்கலாம். ஆனால் இது சாப்பாடு பேர் மட்டும் என்னன்னு கேட்டுறாதீங்க, நாங்கள் வச்ச பேர் கூட்டாஞ்சோறு. பிரியாணியா குஸ்காவா பலாவாலாம் எங்களுக்கு தெரியாது. பேசு, இப்போ பேசு. ஸ்டாண்ட் பட்டேன்.
எல்லாம் எத்தனாந்து இருக்கிறோம். உப்பு காரம் எப்படி வருது தெரியாது. நாங்கள் தான் சாப்பிட்றது.
ம்
நீங்கள் வரலாம், நீங்கள் கூட சாப்பிடலாம் வந்து.
ம் ஆ சாதம் பளபளன்னு வரணும்னா தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்துனோடனே ஒரு கிண்டு கிண்டிடலாம். நல்லா வெந்துனே இருக்குது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். கிளறிடு. இப்போ என்ன பண்ணணும்னா அடுப்புலேருந்து தீயை குறைச்சிட்டு நல்லா தட்டு போட்டு தம் போட்டுடலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது.
ஆயிருச்சு சாப்பாடு. அதுவும் வச்சிடலாமா?
அவ்வளோதான், நம்ம பிரியாணி தம் ஆயிடுச்சு. கிளறிடலாம். பிரியாணி
ஸ்கூல்லேருந்து வந்தேன்.
எங்கள் கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிருச்சு. எல்லா ஃப்ரெண்ட்ஸு, எல்லா சுட்டீஸு எல்லாரும் வாங்க. எல்லா குட்டீஸுங்கெல்லாம் உட்காடுறாங்க. ரெடி. என்ன பண்ணுறது, இது பெங்களூர், நம்ம நினச்ச டைமுக்கு வாழை இலை கிடைக்க மாட்டேங்குது. அதனால் எல்லாம் பேப்பர் இலையிலே சாப்பிடுங்க. எல்லாருக்கும் பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்கோ. எல்லாரும் ஹாய்.
அப்படியே ஊத்து. வேற தட்டுல போட்டுக்கடா.
எல்லாரும் பாய்.
டேய் மஸ்ட் வேற தட்டுல போட்டு.
மெயின் குட்டீஸ் இருந்தால் தாங்க கூட்டாஞ்சோறுக்கான லுக்கே வருது.
அது தண்ணி ஊத்தணுமா? அது
சொல்லி வை. இப்போ நெக்ஸ்ட் என்ன பரிமாறுறீங்க?
காலே
சிக்கன் காலு.
கால் வைக்கிட்டோமா? ஒன்று வத்திக்கு ஒன்று எடுத்து போடு.
அவ்வளோதான், ஒன்றே போதும் எனக்கு. பாருங்க,
எல்லாரும் இங்கே பார்க்கலாம். எல்லாரும் பாய் சொல்லுங்க. கூட்டாஞ்சோறு நல்லா இருந்துச்சா?
நான் சூப்பர்.
சூப்பரா இருக்குது.
எல்லாருக்கும் thank you வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன்.
வாங்க, இப்படி வாங்க.
பேசுங்க ரெண்டு பேரும்.
இந்தாண்ணா.
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், பேஷண்ட்டுக்கு எவங்க இடம் விட்டுருக்குறாங்கன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலை கால் வறுத்துருக்கிற அருமையாக இருக்குது, செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.
பாய். அது கட் பண்ணிருங்க அப்படியே. பாய்.